பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூல நட்சத்திரம் அனுமன் ஜெயந்தி, பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் இப்பொழுது தனுசுவில் குரு பார்வையில் இருக்கிறார். அற்புதங்க. ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருந்தால், அதுவும் குரு பார்வையில் இருக்காருன்னு சொன்னால், உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வந்து குடும்பத்தை பற்றியும் பணம் சம்பாதிப்பதை பற்றியும் தான் ஒரு திங்கிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பாருங்க, ஆறில் இருந்தாலும் பார்வை பலத்தால் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் உத்தியோகம் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் நல்ல சம்பாத்தியம் இருக்கும், நல்ல தொழில் நல்லா போகும், திருப்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் மற்ற கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாலாம் இடத்துல சனி பகவான், அஞ்சில் ராகு. ஸோ பிரச்சனையான ஒரு நிலை. ஆனால் கேது வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார், அபரீதமான ஒரு பலனை தரப்போகிறார். பத்தாம் இடத்த அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டில் உட்காந்து குரு பார்வையில் இருக்கார். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், பத்தாம் வீட்டு அதிபதியான சூரியனையும் குரு பார்க்கிறார். அப்போது இந்த வாரம் ஒரு தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு நிலை ஏற்படும். ஆனால் டென்ஷன் இருக்கும், பதட்டம் இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. ஒரு சில நேரத்தில் தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். உடம்பு ஒரு நேரம் இருக்கிற நேரத்தை உடம்பு இன்னும் ஒரு நேரம் கோஆப்ரேட் பண்ணாது. ஆனால் தொழில் வேலை சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக. இது போதுங்களே.
அப்போது இந்த வாரம் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசி ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் ராசியில் வந்து அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. ஆனாலும் கூட கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக அன்னோன்யமாக இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் செலவினங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, அற்புதங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். பண மழை பொழியும்னு சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். வாக்கு சாதுரியம் உடைய விருச்சிக ராசி அன்பர்கள், வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க. ஒரு பத்தோட பதினொன்றா இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைமென்ஷன், ஒரு புதிய பரிமாணம் கிடைச்சி உங்களுக்கு வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வருவீங்க. உங்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு அமைப்பு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, வாக்கு சாதுரியம் உடையவர்களுக்கு, வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு மேன்மையை, ஒரு ரெகக்னேஷனை ஒரு தரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மற்றபடி நாலுல சனி இருக்குது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தழுவார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு உங்கள் தேக ஆரோக்கியத்தில் ஒரு நிலை சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் தாய்க்கும் தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். சவாரி, அதாவது வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பின்னாடியே பார்த்தீங்கன்னா அது ரிப்பேர் ஆகும். அப்புறம் மன உளைச்சல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அசையா சொத்துக்கள் வைத்திருப்பவர்களுக்கு கூட கடைகண்ணி வச்சுருப்பீங்க. திடீர்னு பார்த்தா ஷட்ரு போயிடுச்சு, ஃப்ளோர் போயிடுச்சு, இது கொஞ்சம் போட்டு கொடுங்கம்பாங்க. அதுக்கு சுப செலவில் சேரும். ஸோ இப்படி உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அதான் வீட்டு மெயின்டெனன்ஸ் செலவு ஒரு ஒரு மாதத்துக்கு உண்டானது ரெண்டாயிரமோ ஆயிரமோ ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது ஒரே வாரத்தில் காலி ஆகிடும். அப்போ அடுத்த வாரம்லாம் எப்படி வீடு மெயின்டைன் பண்ணுறது? அப்போ நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் கையில் எடுத்து செய்யுங்க. அஞ்சில் ராகு. பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு கல்விக்கு, உயர்கல்விக்கு அனுப்ப முடியும், ஆராய்ச்சி கல்விக்கு அனுப்ப முடியும்.
பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற சொத்து பத்தில் ஏதாவது யாராவது வில்லங்கத்தை கொண்டு வரலாம். திடீர்னு ஆட்டையை போடுற மாதிரி, இது வரைக்கும் எனக்கு இடம் இருக்குது, அது வரைக்கும் எனக்கு ஃப்ளாட் இருக்குதுன்னு அவங்க சும்மாலாம் ஒரு பம்மாத்து வேலை பண்ணலாம். அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி இந்த ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி இதெல்லாம் ஈடுபடுறவங்க கொஞ்சம் இந்த வாரம் கொஞ்சம் ஈடுபடாமல் இருந்தால் சிறப்பு. இல்லைன்னா அவங்க கை காசு கை விட்டு போயிடும். ஆறில் ராகு சூப்பர், எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஏழாம் இடத்தை கணவன் மனைவி பற்றி சொல்லிட்டோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்னையும் க உங்களுடைய நண்பர்களுக்கு கூட தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கும். மற்றபடி தொழில் சிறப்பாக செய்வீங்க. கடனை எங்கே க க கிடைக்குதோ கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணி நல்ல சம்பாத்தியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாக தரப்பில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வேலை பார்ப்பீங்க. ஷபாஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் சிறப்பாக வேலை பார்ப்பீங்க. செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படும். ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். பதினோராம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் உங்களுக்கு பல நிலைகளில் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்கப் போகிறார். நல்லதே செய்வார். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த வாரம் சூப்பராக தொழில், உத்தியோகம், குடும்பம், நல்ல பண வரவு சூப்பராக இருக்குங்க.